நம்மோடு இருக்கிறார். அதில் எந்த சந்தேகமே சந்தேகமே கிடையாது. அவர் அந்த நம்முடைய அனுதின வாழ்க்கையில் நம்ம ருசித்தவர்களாக இருக்கிறோம். இன்னும் நம்ம ருசித்து கொண்டே இருக்கிறோம். ஆகையினால நம்ம எந்த பகைஞருக்கும் நம்ம என்ன சொல்ல முடியாது, பயப்பட வேண்டியதே இல்லை. காரணம் இல்லாமல் பகைக்கிறவங்க அந்த எப்போதுமே இந்த ம இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த யூதா ஜனங்க ஜனங்கள் எல்லாருமே அடிக்கடி மற்றவங்களுடைய மற்ற ராஜாக்களுடைய படையெடுப்பினால அதிகமாக கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்படும் போது பாரு, ஒரு ஒரு போர்னு வந்தாச்சுன்னாலும் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. முதல்ல என்ன கிடை சாப்பாடுக்கான காரியங்கள் கிடைக்காது, உணவு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் யுத்தத்துக்கு போகணும். யுத்தத்துக்கு போகும்போதும் கை கால்களை இழப்புகள் வரும், மரணம் வரும். அப்படி இருக்கும்போது அநேக பெண்கள் புருஷனை இழந்துருவாங்க, பிள்ளைகள் வந்து தகப்பனை இழந்துருவாங்க. இப்படிப்பட்ட கஷ்டமான காரியங்கள்லாம் இருக்கும். ஆனால் பயப்படாதுங்கள்னு சொன்ன உடனே எல்லா ஜனங்களுக்கும் ஒரு தைரியம் நிச்சயிச்சு வந்துட்டு இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு சொல்கிறாரு. எந்த பயமும் உங்களுக்கு தேவையே இல்லை. ஆண்டவருக்கு மட்டும் நம்ம பயந்தா போதும். அநேக நேரங்களில் நான் சொல்கிறது உண்டு, இந்த வேலை பார்க்குற சமயத்தில் சில சூழ்நிலை வரும்போது டீச்சர் உங்களுக்கு பயம் இல்லையா பயம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எதுக்கு பயப்படணும்? மனுஷனுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவருக்கு மட்டும் பயந்தால் போதும், மற்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்வேன். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அனுபவத்தில் எவ்வளவோ காரியங்களை என்னால் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கும். ஆனால் நம்ம நம்ம அநேக நேரங்களில் உணர்றதே கிடையாது. இது ஆண்டவரால் தான் நமக்கு தெ வந்திருக்காரு, ஆண்டவர் தான் நம்மளை திடப்படுத்தியிருக்காரு, இப்படி ஒரு தைரியம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம உணர்றதே கிடையாது. ஆகையினால நம்ம தைரியப்படுத்துகிற தெய்வம் நம்மோடு இருக்கிறனால பகைஞர் கையிலிருந்து நம்ம என்ன செய்வார், தப்பிப்பார். வேறு எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அடுத்து பாருங்க, ஆக ரெண்டு நாலு ஐந்து வாசிங்க. சொன்னால் ஆண்ட பழைய பழைய ஏற்பாட்டு காலத்தில் சாலமோன் ராஜா காலத்தில் அவர் தேவாலயம் கட்டினார். அது பிறகு வந்தவங்கெல்லாம் அதை நினச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. இப்போ இருக்கும்போது இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறார், நீங்களாம் மச்சுப்பவன வீட்டில் குடியிருக்கிறீங்க, நான் வந்து எங்கே இருக்கேன், கூடாரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க பலவிதமான காரியங்களை சொல்கிறாரு. அவங்கள தன்னண்டையிலே வழி நடத்துறதுக்கு அநேக சிக்ஷைகளை கொடுக்குறாரு. ஆனாலும் ஜனங்களுக்கு உணர்வே இல்லை. அப்படி இருக்கும்போது சொல்கிறாங்க, என்னுடைய ஆலயத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, கெட்டுங்க அப்படின்னு. முந்தின ஆலயத்தை பின் பார்க்கணும், பிந்தின ஆலயம் எப்படி இருக்கும், மகிமை பொருந்தியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னு சொல்கிறார். சொல்லும்போது இவங்க ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னு சொன்னால் எதிரிகள் வந்து நம்மளை தாக்குவாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பயப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது செ செருபாபேலுங்களுக்கு அந்த அந்த ஆசாரியனுக்கும் யோசுவாவுக்கும் ஆண்டவர் என்ன செய்கிறார் சொல், நீ திடன்கொள், தேசத்தின் எல்லா ஜனங்களே நீங்கள் திடன்கொள்ளுங்கள், தைரியம் நடத்துங்கள் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறார் சொல்கிறார். பாருங்க, நம்முடைய காரியங்களை செய்கிறது நம்ம கரெக்டாக தான் கொண்டு போவோம், எல்லா காரியங்களும் சரியாக கொண்டு போவோம். ஆனாலும் அதில் தடை என்ன செய்யும், ஒரு மனுஷரால் இருக்கலாம், இல்லை பணத்தினால இருக்கலாம், அல்லது வேறு ஒரு ஏதாவது ஒரு காரியத்தினால என்ன செய்யலாம் இருக்கலாம். ஆனால் அன்றைக்கி நீங்கள் நான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களுடைய ஒருவேளை நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு ஊருக்கு போகணும்னு சொல்லி புறப்பட்டு இருக்கலாம், அல்லது நீங்கள் வேறு ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அதில் தற்காலிகமாக ஒரு தடை என்ன செய்யும் வரும்பொழுது நீங்கள் ஆண்டவரை நோக்கி கேட்கும்போது அதை அவர் என்ன செய்வார், நீக்கி விடுவார். இந்த ஜெபரை கட்டும்போது ரொம்ப போட்டு இடு இடுன்னு இழுத்துட்டாங்க மேஸ்திரி மாதிரி. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இங்கே இதெல்லாம் கட்டிட்டு போவாங்க. ராத்திரி மழை என்ன செய்யும் வரும், வ வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. நான் இதில் நின்று தான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவரே என் கரத்தின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை இப்போவும் அப்படி தான் மழை வரக்கூடாதுன்னா என்னுடைய ஜெபம் அதுதான். மேலே படி வானமே மழை பெய்யக்கூடாது, வேலை நடந்துகிட்டு இருக்குது, எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் உண்டு பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மழை என்ன செய்யாது, வராது. அவ்வளவு தூரம் ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை அவர் எதிர்பார்க்கிறார். விசுவாசத்தை கேட்டாச்சுன்னா ஒரு வழி டீச்சர் போய் சொல்கிறாங்களோன்ற மாதிரி இருக்கும். உண்மை இதுதான். அப்படி தான் இந்த ஜபரையே கட்டி கட்டி என்ன செய்யுது முடி. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆ ஆ ஆகையினால நாம் விசுவாசத்தோடு இப்போ என்னாச்சுன்னா என்ன செய்யும் நடக்கும். அது மாதிரி செப்டம்பர் மாதத்துல எங்கெல்லாம் கூட்டங்கள் வைப்போமே, மழை பெய்யும், பகலில் பெய்யும். அந்த கூட்டம் நடக்கிற சமயத்தில் மழை என்ன செய்யாது, பெய்யாது. நாம் ஜெபம் கருத்தாக ஜெபம் பண்ணும் பொழுது எலியா தீர்க்கதரிசி நம்மளை போல பாடுள்ள மனிதனாக இருந்தாலும் கருத்தாக ஜெபம் பண்ணும்போது என்ன செய்யுது, வானங்கள் அடைக்கப்பட்டது. பிற ஜெபம் பண்ணும்போது வானங்கள் திறந்து மழை பெய்யும். ஆகையினால எல்லா விதமான சக்தியையும் உபயோகிக்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு அனுமதி தந்திருக்கிறாரு. அப்படி நாம் அதை என்ன செய்யணும் கேட்குறோம். ஆகையினால நம்ம என் எந்த காரியமாக இருந்தாலும் சரி பாருங்க, இந்த அப்படி அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கிறாங்க. அதான் பிந்தின முந்தின ஆலயத்தை பார்க்கலும் பிந்தின ஆலயம் எப்படி இருக்கும், மகிமை.